Mahanadhi சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ப்ரோமோவை பார்த்திருப்பீங்க. இப்ப எப்படியாச்சும் வெண்ணிலாவை அவங்க சொந்தக்காரங்க கிட்ட ஒப்படைச்சிட்டா அதுக்கப்புறம் நமக்கும் காவேரிக்கும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம விஜய் ஒரு பிளான் போட்டா, இந்த பக்கம் raagini யும் பசுபதியும் வேற ஒரு பிளான் போட்டு நேரா போய் வெண்ணிலாவோட தாய் மாமா கிட்ட இந்த மாதிரி விஜய் வந்து ஒரு பணக்கார பையன், சோ கண்டிப்பா அவனை விட்டுறக்கூடாது, ஏன்னா வெண்ணிலாவுக்கு வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணியிருக்கேன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு மோதிரம்லாம் போட்டிருக்கான், இப்ப கழட்டி விட பாக்குறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் இப்ப வெண்ணிலாவும் வெண்ணிலாவோட மாமாவும் சேர்ந்துக்கிட்டு டிவியில இன்டர்வியூ எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எல்லாருமே சேர்ந்து நம்ம விஜயோட வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நம்ம விஜய் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நடந்தது ஒரே ஒரு கல்யாணம் தான், என் பொண்டாட்டி பேரு காவேரி அப்படின்னு சொல்றாப்ல. இதை எல்லாத்தையுமே நம்ம காவேரி காவேரி வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே பாக்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா நம்ம காவேரி விஜய்க்கு சப்போர்ட் பண்றதுக்காக அங்க வர போறாங்க. அப்கமிங்ல அதுதாங்க நடக்க போகுது. ஒரு காலத்திலயும் நம்ம காவேரி விஜயை விட்டு கொடுக்க மாட்டாங்க. வெயிட் பண்ணி பாருங்க எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா போக போகுதுன்னு.